காரல் மார்க்ஸ். காரல் மார்க்ஸ். காரல் மார்க்ஸ் ஒரு ஜெர்மானிய தத்துவஞானி, பொருளாதார நிபுணர், வரலாற்றாசிரியர், சமூகவியலாளர், அரசியல் கோட்பாட்டாளர் மற்றும் சோசலிச புரட்சியாளர். அவரது சிந்தனைகள் நவீன கம்யூனிசம் மற்றும் சோசலிச இயக்கங்களின் அடித்தளமாக அமைந்தன. காரல் மார்க்ஸ் மே 5, 1818 அன்று ஜெர்மனியில் உள்ள ட்ரையர் நகரில் பிறந்தார். அவரது தந்தை ஒரு வழக்கறிஞர். பான் மற்றும் பெர்லின் பல்கலைக்கழகங்களில் கல்வி பயின்ற மார்க்ஸ் சட்டம் பயின்ற போதிலும் வரலாறு மற்றும் தத்துவம் மீது அதிக ஆர்வம் காட்டினார். ஹெகல் மற்றும் இளம் ஹெகலியர்களின் தத்துவங்களால் ஈர்க்கப்பட்டார். 1841 இல் முனைவர் பட்டம் பெற்றார். ஜென்னி வான் வெஸ்ட்ஃபாலன் என்பவரை மணந்த மார்க்ஸ் அரசியல் மற்றும் சமூக நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபட்டார். இதனால் பல நாடுகளில் இருந்து நாடு கடத்தப்பட்டு இறுதியில் லண்டனில் குடியேறினார். கடுமையான வறுமையிலும் தனது ஆய்வுகளையும் எழுத்துக்களையும் தொடர்ந்தார். மார்ச் 14, 1883 அன்று லண்டனில் காலமானார். வரலாற்று பொருள் முதல்வாதம், ஹிஸ்டாரிக்கல் மெட்டீரியலிசம், மார்க்சின் மைய கோட்பாடுகளில் இதுவும் ஒன்று. சமூகத்தின் வளர்ச்சி என்பது உற்பத்தி முறைகள் மற்றும் உற்பத்தி உறவுகளின் மாற்றங்களால் தீர்மானிக்கப்படுகிறது என்று இக்கோட்பாடு விளக்குகிறது. பொருளாதார அடித்தளமே சமூகத்தின் மற்ற அம்சங்களான அரசியல், சட்டம், கலாச்சாரம் போன்றவற்றை நிர்ணயிக்கிறது என்றார் மார்க்ஸ். வர்க்கப் போராட்டம், கிளாஸ் ஸ்ட்ரகிள். வரலாற்று நெடுகிலும் சமூகங்கள் உற்பத்திச் சாதனங்களை வைத்திருப்பவர்களுக்கும் முதலாளி வர்க்கம் உடல் உழைப்பை மட்டுமே விற்பவர்களுக்கும் பாட்டாளி வர்க்கம் இடையேயான போராட்டத்தாலேயே நகர்கின்றன என்று மார்க்ஸ் வாதிட்டார். இந்த வர்க்கப் போராட்டமே சமூக மாற்றத்திற்கான உந்து சக்தி என கருதினார். கூடுதல் மதிப்பு, சர்ப்ளஸ் வேல்யூ. முதலாளித்துவ அமைப்பில் தொழிலாளர்கள் உருவாக்கும் மதிப்பில் ஒரு பகுதி அவர்களுக்கு ஊதியமாக வழங்கப்படாமல் முதலாளிகளால் லாபமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த கூடுதல் மதிப்பு சுரண்டலின் அடிப்படையாகும் என்று மார்க்ஸ் விளக்கினார். அந்நியமாதல், ஏலியனேஷன். முதலாளித்துவ உற்பத்தியில் தொழிலாளர்கள் தாங்கள் உருவாக்கும் பொருளில் இருந்தும் தங்களது உழைப்பில் இருந்தும் சக மனிதர்களிடமிருந்தும் ஏன் தங்களது சொந்த இயல்பில் இருந்தும் அந்நியமாகிறார்கள் என்று மார்க்ஸ் கூறினார். கம்யூனிசம். முதலாளித்துவத்தின் உச்சகட்ட வளர்ச்சிக்குப் பிறகு வர்க்கமற்ற அரசு அற்ற ஒரு சமூகம் உருவாகும் என்றும் அதுவே கம்யூனிசம் என்றும் மார்க்ஸ் கனவு கண்டார். இதில் உற்பத்திச் சாதனங்கள் சமூகத்தின் பொது உடைமையாக இருக்கும். முக்கிய படைப்புகள். மூலதனம், டாஸ் கேபிட்டல். மார்க்சின் மிக முக்கியமான மற்றும் விரிவான படைப்பு இது. முதலாளித்துவ பொருளாதாரத்தின் இயக்க விதிகள், சுரண்டல் மற்றும் நெருக்கடிகள் குறித்து ஆழமாக ஆராயும் நூல். இதன் முதல் தொகுதி மார்க்ஸ் உயிருடன் இருக்கும்போது வெளியானது. மற்ற தொகுதிகள் அவரது நண்பரும் சகாவான ஃப்ரெட்ரிக் எங்கல்ஸால் தொகுத்து வெளியிடப்பட்டன. கம்யூனிஸ்ட் அறிக்கை, த கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ. ஃப்ரெட்ரிக் எங்கல்ஸுடன் இணைந்து மார்க்ஸ் எழுதிய இந்த சிறிய நூல் கம்யூனிச கொள்கைகளின் அடிப்படைகளை விளக்குகிறது. உலகத் தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் என்ற முழக்கம் இதில் இடம்பெற்றுள்ளது. இது உலகெங்கிலும் உள்ள கம்யூனிச இயக்கங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அமைந்தது. காரல் மார்க்சின் சிந்தனைகள் வரலாறு, பொருளாதாரம், அரசியல் மற்றும் சமூகவியல் துறைகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. அவரது கோட்பாடுகள் பல நாடுகளில் புரட்சிகளுக்கும் சோசலிச அரசாங்கங்கள் அமையவும் தூண்டுகோலாக அமைந்தன. மார்க்சியம் இன்றும் உலகின் பல பாகங்களில் விவாதிக்கப்படும் மற்றும் ஆய்வு செய்யப்படும் ஒரு முக்கிய சித்தாந்தமாக உள்ளது. மார்க்சின் ஆய்வுகள் முதலாளித்துவத்தின் இயல்பை புரிந்துகொள்வதற்கும் சமூக நீதிக்கான போராட்டங்களுக்கும் இன்றும் பொருத்தமானவையாக கருதப்படுகின்றன.